அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன பதிவிலேயே பார்த்துருந்தோம், நம்ம பஞ்சாங்கம் பார்க்குறத பற்றியும் நம்மளுடைய பதிவுகளில் ஒன்றா பார்க்க போகிறோம்னு. நம்மளுடைய இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சாங்கம்லாம் எப்படி எங்கள் வீட்டில் இல்லையே அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. நம்ம அநேகமாக எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற டெய்லி ஷீட் கேலண்டரில் நம்ம ராசி பலன்லாம் எழுதியிருப்பாங்க. ஒன்றா அதுக்கு மேலேயோ இல்லைன்னா அதுக்கு கீழேயோ அந்தந்த நாளினுடைய பஞ்சாங்கத்தை பற்றின முழு குறிப்புமே அதில் இருக்கும். பஞ்சாங்கம் எதுக்கு பார்க்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் சேரணும், நமக்கு நோய் நொடிகள் எது ஏற்பட்டிருந்தால் அது விலகணும், என்னென்ன காரியம்லாம் எடுக்கிறோமோ, இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அல்லது ஏதோ ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறோம், இல்லை ஒரு வேலைக்கு தேடுறோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நமக்கு ஜெயிச்சு வரணும், அதில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதான் நம்ம நினப்போம். அதே மாதிரி நம்ம நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நம்ம பெற்றவங்க, அவங்களுடைய பெற்றவர்கள், நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளுடைய வாழ்க்கை துணை, நம்ம குழந்தைங்க, பேர குழந்தைங்க, நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு எல்லாருமே இந்த எல்லா விதமான செல்வங்களும் பெறணும், நீண்ட ஆரோக்கியத்தோட ஆயுளோட இருக்கணுங்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய எண்ணமாகவும் இருக்கும். நம்ம கோயிலுக்கு போகும்போதும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலையுமே நம்ம ஒவ்வொரு நிகழ்வுலையுமே நமக்கு இது அடிமனசில் இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஒரு அடிப்படையான எண்ணம்னே கூட சொல்ல முடியும். இப்போது இந்த பஞ்சாங்கம் படிக்கிறதுனுடைய பலன்கிறதும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது வாரம், வாரம்னா கிழமை, அந்த வாரத்தை சொல்கிறதுனால ஒருத்தருடைய ஆயுள் விருத்தியாகும். திதி அப்படிங்கிறத சொல்கிறதுனால சகல சம்பத்துங்களும் கிடைக்கும். நட்சத்திரத்தை சொல்கிறதுனால எல்லா விதமான பாவங்களும் நீங்கும். யோகத்தை சொல்கிறதால நோய் நொடிகள் விலகும். கரணத்தை சொல்கிறதுனால எடுத்த காரியங்கள் வெற்றியாக முடியும் அப்படிங்கிறது தான் பஞ்சாங்கத்தை படிக்கிறத பற்றின ஒரு குறிப்பாக இருக்குது.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். பஞ்சம்னா 5. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி கோயிலில் பஞ்சாமிர்தம் நம்ம பிரசாதமாக எடுத்திருப்போம். 5 வகையான பொருட்கள் அதில் சேர்த்தி இருக்கிறதுனால அதுக்கு பேர் பஞ்சாமிர்தம். அதே மாதிரி ஒரு நாளில் மொத்தம் 5 விதமான அங்கங்கள் இருக்குது. அங்கம்னா உறுப்பு. பஞ்ச அங்கம் இருக்கிறதுனால அது பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். இந்த பஞ்சாங்கத்தில் பொதுவாக 2 இருக்கும். ஒன்று வந்து திருக்கணிதம்னு சொல்லுவாங்க. அது நடைமுறை எல்லாரும் திருக்கணிதம்னு படிக்கிறோம். அது உண்மையில் திருக்கணிதம். திருக்கணிதம்னா ட்ரிக்னாமெட்ரின்னு இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ட்ரிக்னாமெட்ரி தான் திருக்கணிதம்னு பேர். அந்த திருக்கணிதம் ஒன்று. அடுத்தது வாக்கியம். வாக்கியம்ங்கிறது என்னன்னா, இப்போ நம்ம குழந்தைங்கள சின்ன வயசுல இருக்கிறப்ப இருந்து 2 ஸ்டேபிள் 3 ஸ்டேபிள் அந்த மாதிரி படிப்போம், வாய்ப்பாடுன்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு நாளுமே இந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு ஏற்கனவே ஒரு வாய்ப்பாடு மாதிரி டேபிளில் எழுதியிருப்பாங்க. அந்த டேபிளை அடிப்படையாக கொண்டு வர்றது வாக்கிய கணித பஞ்சாங்கம். திருக்கணிதங்கிறது முழுக்க முழுக்க கால்குலேஷன்லையும் நம்மளுடைய தினப்படியான அப்சர்வேஷன்ஸ், அதாவது இப்போ இன்னைக்கு டெலஸ்கோப்பெல்லாம் வச்சு நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி அதை நிச்சயம் பண்ணிக்கிறோம் இந்தந்த இடத்துல தான் இருக்குன்னு. அந்த மாதிரியான தினப்படி கரெக்ஷன்ஸ் அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணி, அதாவது அந்த கிரகங்களுடைய நிலைகளை அவங்க சரியானபடி கணிச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணி எழுதுறது திருக்கணிதம். வாக்கியங்கிறது முதல்லயே சொன்ன மாதிரி ஏற்கனவே போட்ட ஒரு டேபிள் வாய்ப்பாடுலேருந்து அவங்க சொல்லக்கூடியது. ஸோ இந்த மாதிரி திருக்கணிதம் வாக்கியம் அப்படின்னு தேடி போய் எடுக்கிறத விட முன்னமே சொன்ன மாதிரி நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய டெய்லி ஷீட் கேலண்டரில் இருக்கிற பஞ்சாங்கத்தை எடுத்து படித்து நம்ம பஞ்சாங்கம் படிக்கிறதனுடைய பலனை நம்ம அடைய முடியும். பஞ்சாங்கம் எப்படி படிக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, தினப்படி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம எப்போ டெய்லி ஷீட் கேலண்டர் கிழிக்கிறோமோ அப்போ அதை படித்தோம்னாலே போதும். மற்றவங்களும் எல்லாரும் காலையில் எந்திரிச்சு எல்லாம் அந்த அன்னைக்கான ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்கவுங்களுடைய தினப்படி காலையில் இப்போ ஒரு காஃபி டீ குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கக்கூடிய ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது ஒரு நாளினுடைய பஞ்சாங்கத்தை படிக்கிறதுக்கு. வீட்டில் டெய்லி ஷீட் கேலண்டர் இல்லை, அல்லது வீட்டில் இப்போ நான் எங்கேயோ வெளியில் தங்கியிருக்கேன் ஒரு ஜாபுக்காக அல்லது படிக்கிறதுக்காக வெளியில் தங்கியிருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறப்ப நான் டெய்லி ஷீட் கேலண்டர்லாம் இல்லை அப்படின்னா நம்ம எல்லார் கையிலையுமே செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோனில் நம்ம நிறையா பஞ்சாங்கத்தினுடைய அப்ளிகேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அது ஓரளவு நல்லாவே அவங்க பண்ணியிருக்காங்க.
எல்லா மொழியிலையுமே இருக்குது. நம்ம தமிழ் மொழி முதற்கொண்டு அதில் டிஸ்பிளே ஆகும். அதில் நம்ம பண்ணிக்க முடியும். நம்ம கம்ப்யூட்டரில் பார்க்கணுன்னாலும் பேஜஸ் போனோம்னாலுமே நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரியான பஞ்சாங்கத்தினுடைய முழு நேரங்களுமே அதில் காமிச்சிருக்கும். ரொம்ப சுலபமாக நம்ம அதை பார்த்துக்க முடியும். நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊரினுடைய லொக்கேஷன் அதில் நம்ம செட் பண்ணிட்டு பஞ்சாங்கம் படிக்கிறது, பஞ்சாங்கம் பார்க்கறதுங்கிறது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சின்னதாக ஒரு எஸ்ஐபி போடுறோம் அல்லது ஒரு நகைக்கடையில் சீட்டு போடுறோம், அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு முகூர்த்தம் பார்க்குறோம், ஒரு ராகு வேலை அந்த மாதிரி இல்லாமலாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தோணும் போதெல்லாம் நம்ம இருக்கிற ஊரினுடைய அட்சரேகை தீர்க்கரேகை லேட்டிடியூட் லாண்டிடியூடுக்கு தகுந்த மாதிரி அது தானாக செட்டாக இருக்கும். அப்போது அந்த நேரத்துக்கு சூரிய உதயம் அஸ்தமனம் எல்லாம் மாறும். அதனுடைய சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் கணக்கில் எடுத்து இந்த முகூர்த்த நேரம், ராகுகால யமகண்டம் இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப துல்லியமாக நமக்கான நேரங்கள்லாம் கிடைக்கும். நம்ம பஞ்சாங்கம் வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ உங்களுடைய வழி வழியாக உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் அப்பா, தாத்தா, உங்கள் அம்மா, பாட்டி, அவங்களுக்கு முன்னால் அவங்களும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வீட்டில் பஞ்சாங்கம் வாங்கி இருக்கிற பழக்கம் இருந்து நடுவில் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வாங்க முடியாமல் இருந்தால் அவங்க என்ன வாங்கியிருந்தாங்களோ அதே பஞ்சாங்கத்தை வாங்குறதுமே நமக்கு ஒரு சிறப்பை தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.